the beginning of மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாதம் பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் இடையிலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாதம் தொடக்கத்துலேயே வந்துடுறார் மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா குறப்படுறாரு மேலும் பாத்தீங்கன்னு வச்சுக்கங்க சுக்ர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வரா ஆட்சியா மேலும் சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலன குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் ஆரம்ப கட்டத்துல நட்பலன் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவுல அப்புறமா வச்சுக்கோங்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருவ இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏத்துவோம் ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்டாட்சியில் போட்டு வறுப்பாங்க சொல்லி அந்த பயம் அதே போல குளிர்ச்சியில பாத்தீங்கன்னா நமக்கு உடம்பு நடுக்கு நம்மளுடைய சோம்பலா இருக்கும் இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காத்துல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிடும் அதோட கிடையாது கங்காஸ்தானா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்ன இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்து குளிக்கணும் கங்கா ஸ்தானம்னா சுடுதல்ல குளிக்கிறது தான் அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா ஸ்தானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காதுங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய இருக்கு ஏன்னா அந்த காலகட்டம் குளிர்காலம் இந்த காலத்துல போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில தான் குளிப்பேன் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிரும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டம் எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை தன்மை நம்ம குடம்புல இருந்தாலும் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனாலதான் வறண்ட மட்டன் சாப்பிடாரு முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்ப ஏன் வந்து அதரசம் முறுக்கு எல்லாம் இல்லை நம்ம சோ பருவ காலங்கள் கேட்டா மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி ஏதோ ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கவர்மெண்ட் கவர்ந்து அடிச்சு படத்துக்க வேண்டியதாக இருக்குது ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான முன்னாடியில இருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் சோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குன்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி என்றதை நம்ம பார்க்க போறோம் வாங்கக்கூடிய எவ்வளவு மூல நட்சத்திரக்காரங்க மூல நட்சத்திரக்காரங்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்னா நிறைய ஆடம்பர பொருட்களை வாங்குவாங்க ஆடம்பர பொருட்களை ஒரு கடன் வாங்கி வாங்கக்கூடிய சூழலுக்கு கடன் வாங்கி ஏன்னா இந்த காலகட்டத்தில் மூல நட்சத்திரக்காரர்கள் சிறிய கடன் என்பது ஏற்படும் கடன் மூலயமா நிறைய மன மகிழ்ச்சி இருக்கும் கடன் வாங்கிட்டு பாத்தீங்கன்னா சுற்றுலா போவாங்க ஒரு லோன் எடுத்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா நான் டூர் போகிறேன் ரிலாக்ஸ் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக எங்கேயாவது வெளியூர் நண்பர்களை பார்க்க போவாங்க இந்த காலத்தில் திடீர் பயணங்கள் எல்லாமே இருக்கும் குழந்தைகளை விட்டு பிரிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அந்த பிரிவு என்பது சுப பிரிவாக இருக்கும் ஏதாவது ஒரு குழந்தை டூர் போவாங்க இல்லை நீங்கள் டூர் போவீங்க இந்த மாதிரியான ஒரு குழந்தைகளை விட்டு திடீர் என்ற ஒரு பிரிதல் ஒரு நீங்க ஒரு இடம் ஒரு குழந்தை ஒரு இடம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ஒரு ஆனால் இந்த காலத்தில் ஆடம்பர பொருட்களை கடன் வாங்கி வாங்கக்கூடிய சூழலில் உருவாகும் அந்த கடன் எவ்வளோ வாங்கணுன்றது தீர்மானிப்பது நீங்களா இருக்கும் கடன் சுமையை ரொம்ப அதிகமாக்காம அளவா கடன் வாங்கனா வாழ்க்கை சிறப்பா இருக்கும்